ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உணவு முறையோடு சேர்த்து சின்ன சின்ன பயிற்சிகள் செய்யணும். ரொம்ப நேரம் குனிஞ்சிக்கிட்டே ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் அதிகமான வேலை இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ரிலாக்ஸ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ஸோ கழுத்து எலும்பு தேய்மானம் இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ ஆயில் அப்ளிகேஷன் ரொம்ப முக்கியங்க. சிலர் வந்து நான் நல்லா மசாஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதிகமாக ப்ரெஷர் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ஜென்டலாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் ஒற்றடம் கொடுக்கணும். ஸோ இந்த ஒற்றடம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இலைகளை பயன்படுத்தி அது ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு நம்ம ஒற்றடம் கொடுக்கலாம். இதில் என்னென்ன இலைகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமணக்கு இலைகள் ரொம்ப சிறந்ததுங்க. நொச்சி, வாத நாராயண இலைகள் கிடைச்சிதுன்னா இதை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைங்க இந்த மாதிரி இலைகள் எங்களால் எடுக்க முடியலன்னு சொன்னீங்கன்னா உப்பு, கல் உப்பை நல்லா ஒரு சட்டியில் போட்டு மண் சட்டியில் வறுத்துட்டு இந்த வெள்ளை துணியில் வச்சு சூட்டோடு முடிஞ்சு நீங்கள் ஒற்றடம் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒற்றடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாதம் குறையும், கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வலிகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.